ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும். அதை நீ நம்பு. ஓகே, இந்த உலகத்துல மற்றவங்களை பாராட்டுறதுக்கோ கொண்டாடுறதுக்கோ நாம பிறக்கல. நம்மளை கொண்டாடுறதுக்கு, நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கு நம்ம பிறந்திருக்கோம். உன் வாழ்க்கையில உனக்கு நீ தான் ஹீரோவா இருக்கணும். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நான் வந்து நோட் பண்ணேன். 2-3 நாளாக என் மனசில் ஓடிக்கிட்டு இருக்க விஷயம் உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். இவர் என்னுடைய அபாண்டன் டாக், என்னுடைய ஒரு தத்தெடுப்பு பிள்ளை. இவர் வந்து என்ன அப்படின்னா, யாருன்னே தெரியாது எனக்கு. இவரை யாருன்னே தெரியாது. தெருவில் யாரோ கைவிடப்பட்டு போயிட்டாங்க. ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி என்ன ஆகி போச்சுன்னா, நான் டியூட்டியில் இருக்கும்போது அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து என் வண்டிக்கிட்ட வந்து நின்னாரு. என்னன்னு கேட்டேன், ஒரு பதிலும் இல்லை. என் வண்டிக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காரு. அதிசயமா இருந்துச்சு. சரி, சும்மா எங்கேயா உள்ள கிடக்காரு போல, அவர் பாட்டு அது வரைக்கும் வந்துட்டு போவாருன்னு நினச்சா, கடைசியில் நான் வந்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் என் பின்னாடியே வந்திருக்காரு. என்னன்னே தெரியல. வீட்டுக்கு வந்தார், வீட்லேயே சாப்பாடு போட்டோம், அப்படியே வீட்லேயே இருக்காரு. இப்பவும் நம்ம எங்கே போனாலும் நம்ம கூடயே வர்றாரு. இல்லையா இல்லையா? நக்கி வச்சுட்டாத. இல்லை, உட்காரு உட்காரு உட்கார், ஒயிட். ஓகே, ஏழை நக்கி வச்சுட்டால உட்காரலாம். எங்கே போனாலும் கூடயே வந்துருவார். வீட்டில் பூட்டி போட்டு தான் வண்டி எடுக்கணும், இல்லைன்னா உடனே ஏறிடுவார். ஓகே, நீ நக்கி போடுவ, நான் அட்டி விடுவோம். ஓகே, சரி, என்ன விஷயம் அப்படின்னா, இன்னும் நான் ரெண்டு நாட்கள் இருக்குது தீபாவளிக்கு. ஆனால் அதுக்கான கொண்டாட்டங்களோ அதுக்கான ஒரு இதுவோ வந்து இருக்கான்னு கேட்டால் சுத்தமாக இல்லை, சுத்தமாக இல்லை. நான் ஒரு 90s kids பார்த்துக்கோங்க. இல்லை 90s kids எல்லாரும் இருந்தீங்கன்னா சத்தியமாக உங்களுக்கு எல்லாம் தெரியும் தீபாவளினா எப்படி இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தீபாவளி ஸ்டார்ட் ஆயிரும். எப்படி? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தீபாவளி ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ஓலை படக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே உங்கள் ஏரியாலாம் இருக்கான்னு தெரியல, இந்த ஏரியாவில் உண்டு. ஓலை படக்குன்னு சொல்லுவாங்க. 1 ரூபா கொடுத்தாலே ஒரு பொட்டலம் தருவான். அதில் கொஞ்சம் சின்ன சின்ன வெடி நிறைய இருக்கும். அது சைஸுக்கு ஏற்ப அது வந்து எண்ணிக்கை வந்து மாறும். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம அதெல்லாம் வெடிக்க ஆரம்பிப்போம். அப்புறம் தீபாவளி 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 வருது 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 வருதுங்கிற எண்ணம் இருக்கும். எத்தனை நாள் லீவுங்கிற எண்ணம் இருக்கும். வீட்டில் பண்டம் சுடுறது. நம்ம வீட்டில் காசு பணம் இல்லாட்டாலும் எப்படியாவது அந்த டைம் மட்டும் அரிசி அது இதுன்னு வாங்கி அதிரசம், அச்சு முறுக்கு, முந்திரி கொத்து, முறுக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு இதாக இருக்கும். நமக்கு சட்டை துணிகளுக்கு நமக்கு அந்த லைனில் அந்த டைமில் வசதி கிடையாது. ஒரு தீபாவளிக்கு சட்டை கிடைக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு தீபாவளிக்கு ஏதோ மெட்டீரியல் வாங்கி தச்சு தருவாங்க, அதுவே சந்தோஷமா இருக்கும். அது என்ன கலர்னு கூட நமக்கு தெரியாது, ஏதோ கிடைக்கும். அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம கடையில் போய் வாங்கின அந்த இதெல்லாம் இருந்துச்சு. கடைகள்லையும் நல்ல கூட்டம் இருக்கும் தீபாவளி டைம்லலாம். அதே மாதிரி பட்டாசு கடைகள்லாம் சொல்லவே வேண்டாம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நல்ல கூட்டம் இருக்கும், நிறைய கடைகள் இருக்கும்.
ஆனால் இப்போ பார்த்தா நான் நேற்று வரைக்கும் பார்க்குறேன், பட்டாசு கடைகள் எல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்கு. துணி கடைகளில் பெரிய அளவு கூட்டம் இல்லை. மக்கள்கிட்ட அந்த இதை பற்றி கேட்டால், எது தீபாவளியை பற்றி கேட்டால் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வே இல்லை. விழிப்புணர்வு இல்லை, அதை பற்றின ஒரு கிரேஸே இல்லை. பசங்களும் அப்படி தான் இருக்காங்க. என் ஏரியாவில் மட்டும்தான் அப்படி இருக்கா, இந்த மாவட்டம் மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை மற்ற மாவட்டங்களும் இப்படி தான் இருக்கான்னு எனக்கு தெரியல. கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் இது எல்லாமே குறைஞ்சிருக்குது. ஒரு அந்த கொண்டாட்டங்களுக்கு தேவையான ஒரு தீபாவளின்னா ஒரு கொண்டாட்டம் இருக்கும்ல, ஒரு குதூகலம் இருக்கும்ல, அந்த குதூகலத்தில் உள்ள எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் அதிகப்பட்டிருக்கு. அது வருஷ வருஷம் அதிகமாயிட்டே இருக்கு. என்னதுன்னு கேட்டீங்கன்னா, குடிச்சுக்குன்னு ஊத்திக்கலாம், ஊத்திக்குன்னு கடிச்சிக்கலாம், இது மட்டும் வருஷா வருஷம் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த வருஷம் அடிச்ச டார்கெட்டை அடுத்த வருஷம் தூக்கி அடிக்கிறாங்க. ரெக்கார்ட் பிரேக். எதுல ரெக்கார்ட் பிரேக் பண்றதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாத அளவுக்கு அதுல ரெக்கார்ட் பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கொண்டாட்டங்கள் கம்மியாயிட்டே இருக்கான்னா கம்மியாயிட்டே இருக்கு. ஏன் குழந்தைகள், இந்த காலத்து குழந்தைகளும் அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்காங்க ஏன் அப்படின்னு எனக்கு வந்து புரியல. ஆனால் இந்த கேள்வி தான் நான் இப்போ முன்வைக்க போற முக்கியமான கேள்வி. என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மத சம்பந்தமான விஷயம், யாரும் மத சம்பந்தமான விஷயம் இல்லை, யாரும் கோவப்பட வேண்டாம். என்னுடைய கேள்வி இது என்னன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்மஸ் அண்ட் ரம்ஜான் மற்ற இஸ்லாம் பண்டிகைகள் எப்படி கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் பார்த்ததை சொல்கிறேன். கிறிஸ்மஸ் வருஷா வருஷம் அதனுடைய கோலாகலம் அதிகமாயிட்டே இருக்குது. அந்த மக்கள் துணி எடுக்க போகிறதுக்கு கூட்டமாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா லாஸ்ட் கிறிஸ்மஸுக்கு நான் துணி எடுக்க போகும்போது எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டம். அதே மாதிரி அவங்க சர்ச்சை வந்து அவங்க அலங்காரப்படுத்தலாம் சரிதான், இந்த வெடி வாங்குறதா இருந்தாலும் சரிதான், ஸ்நாக்ஸ் அது இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணதா இருந்தாலும் சரிதான், மக்கள்கிட்ட அந்த ஒரு குதூகலம் இருக்குதான்னா இருக்குது. அட் the same time இஸ்லாம் மக்கள்கிட்ட அந்த குதூகலம் இருக்கான்னா நல்லா இருக்குது. இன்னும் சூப்பராக கொண்டாடுறாங்க, ரொம்ப இபாதத்தா ரொம்ப அழகா கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கு வருஷம் அதனுடைய குதூகலம் அதிகமாயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது அந்த பண்டிகையை கொண்டாடுறது. ஆனா கிறிஸ்மஸ்லயும் ரம்ஜான்லயும், ரம்ஜான்ல அது இருக்கவே இருக்க வாய்ப்பு இல்லை, கிறிஸ்மஸ்லயும் ரம்ஜான்லயும் ஆகாத ஒரு ரெக்கார்டு பிரேக் வந்து தீபாவளியில ஆகுது. ஆனா தீபாவளியில கொண்டாடப்பட வேண்டிய கொண்டாட்டங்கள் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. குறைஞ்சிக்கிட்டு சொன்னா பாதிக்கு பாதி போயிருச்சு. ஆனா இது மட்டும் குறையவே இல்லை. இது சரியான ஆரோக்கியமான மாற்றமான்னு கேட்டா அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். அப்போ கிறிஸ்டின் மக்கள் அவங்களுடைய இதை அழகா கொண்டாடுறாங்க, இஸ்லாம் மக்களும் அழகா கொண்டாடுறாங்க. ஆனா இந்து மக்கள் மட்டும் அவங்களுடைய பண்டிகையை இந்த மாதிரி மோசமான இதுக்கு விட்டுக்கிட்டு நல்லதை கொண்டாடாம இருக்கிறது, அதுல குதூகலம் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆனா அந்த காலத்துல மக்களுடைய வாங்கும் திறனை விட இந்த காலத்துல மக்களுடைய வாங்கும் திறன் அதிகமாயிருக்கு. ஆனா அதனுடைய கொண்டாட்டத்தின் அது வந்து கம்மியாயிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இதே நேரத்துல நான் இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, காந்தாரா மூவி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. என்னைய பொறுத்தவரை such and great superb vibe movie, நல்லா அருமையா எடுத்திருந்த ஒரு படம்.
அந்த படத்துல நான் பார்த்த விஷயத்தை வச்சு உங்கள்கிட்ட ஒன்று சொல்றேன். இந்த விஷயத்த முதல் பதிவு பண்ணிடுறேன். அதுல நிறைய பேருக்கு அது கடவுள் நம்பிக்கை அப்படி இப்படி இருக்கும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு நம்பிக்கை உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிறது, அது உன்னை சந்தோஷமாக வைத்திருக்கிறது என்றால், அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, கடவுள் இல்லை என்ற நம்பிக்கையாக இருந்தாலும் சரி. சிலருக்கு கடவுள் இல்லை அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். ஓகே. கடவுள் இருக்காரு அப்படின்னு நம்புறதுனால ஒருத்தருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அவருக்கு அந்த நம்பிக்கை நிறைய விஷயங்களை கொடுக்கும். இன்னொன்று, ஏதாவது மூடநம்பிக்கை, ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன், இதனால எனக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்குது, இதனால எனக்கு கடவுள் இதை கொடுக்குறாரு அப்படின்னு நீ நினைச்சிருந்தா கூட, இது உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிறது என்றால் அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, இல்லை கடவுள் இல்லை என்ற நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அதை வச்சுக்கன்னு சொல்றேன். புரிஞ்சுதா? இல்லைன்னு சொல்ல, எது உனக்கு நல்லது கொடுக்குறதோ அதை வச்சுக்கோ. அதுபடிதான் அவங்க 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 நம்பிக்கையை ஃபாலோ பண்றதுக்கு நாம எந்த குறையும் சொல்லக்கூடாது. உன் நம்பிக்கையை நீ உன்னோடு வைத்துக்கொள், அடுத்தவர்கள் நம்பிக்கையை அவங்க வச்சுக்கிடட்டும். இதுதான் கதை. Okay done. இதுல காந்தாரா மூவி என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய கல்ச்சர், அவங்களுடைய பாரம்பரியம், அவனுடைய இதை அப்படியே பிரதிபலிச்சிருக்கான், அப்படியே காட்டியிருக்காங்க அருமையா. அதை வந்து எடுத்து வச்சிருக்கான், எங்களுடைய நாங்க இதுதான் அப்படின்னு. அவன் அதை சொல்றதுல பெருமைப்படுறான். அவனுடைய மரபை சொல்றதுல, நாங்க இதுதான் சொல்றதுல, நான் அதுல துளு பாச பேசுறது, அந்த கடவுள் இதுல இருந்து தான் நாங்க வந்தோம்னு சொல்றதுல அவங்க பெருமைப்படுறாங்க. எந்த ஒரு இனம் தன்னுடைய மரபை மறக்காம இருக்கிறதோ, எந்த ஒரு பையன் தன் சொந்த அப்பா அம்மாவை மதிக்கிறானோ, எந்த ஒரு பையன் தன் அப்பா அம்மாவை வந்து பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறானோ, எந்த பையன் அவங்க அப்பா அம்மா மேல அதிகமான பாசம் வச்சிருக்கானோ அவன் தானே நல்ல பையன். இந்த விஷயத்த கரெக்டா சொல்லுங்க. எந்த ஒரு பையன் அவங்க அப்பா அம்மாவை கண்டுக்காம விட்டுற பையனை நம்ம நல்ல பையன்னு சொல்லுவோமா? இல்ல அப்பா அம்மாவை கேவலப்படுத்துற பையனை நம்ம நல்ல பையன்னு சொல்லுவோமா? இல்ல அப்பா அம்மாவை நல்லா வச்சிருக்க பையனை, அவங்க மேல அன்பா வச்சு இருக்க பையனை, அவங்கள விட்டு கொடுக்காத பையனை நல்ல பையன்னு சொல்லுவோமா? சேம். உன் மொழியும் உன் தாய் தந்தைக்கு இணையானது, அதற்கு மேலானதுன்னே நான் சொல்லுவேன். உன் மொழியும் உன் மரபும் உன் தாயும் தந்தைக்கும் மேலானது, உன் தாயும் தந்தைக்கும் இணையானது, ரெண்டுமே சொல்லலாம். அப்படிங்கிற பட்சத்துல தமிழர்களாகிய நாம மேக்சிமம் பேர் என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய தாய் தந்தையரை மதிக்கிறது இல்லை, தூக்கி தூர போடுறோம், பெருமைப்படுத்துறது இல்லை. மேக்சிமம் பேரை சொல்றேன், எல்லாரையும் சொல்லல. இன்னைக்கு தமிழ்னு சொன்னாலே வந்துட்டான் தமிழ் தமிழ்னு சொல்ற இதே தமிழ்நாட்டுல இருக்கிற சகோதரர்கள் எத்தனையோ பேர் நாம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம மொழியையே நாம இந்த மாதிரி விட்டு தூக்கி தூர எறியும் போது நம்மளுடைய மரபுன்னு இருக்கிற விஷயத்த நாம எப்படி ஃபாலோ பண்ணுவோம்?
ஃபாலோ பண்ணவே மாட்டோம். புரியுதா? ஜாதி மதம்ங்கிற ஜாதிகள் வந்து அதில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்குது. ஆனால் எல்லா இடங்கள்லையும் இருந்தாலும் அந்த மரபுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம இப்படி சாமி கும்பிட்டோம், இப்படி சாப்பிட்டோம், இப்படி இப்படி இருந்தோம் அப்படிங்கிறது மொத்தமாக நமக்குன்னு அது எதையுமே நாம கையில் எடுக்கிறது இல்லை. எல்லாத்தையுமே தூக்கி தூர போட்டோம், எல்லாத்தையுமே தூக்கி தூர போட்டோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பண்டிகைகளை நம்ம தூக்கி தூர போட்டுக்கிட்டு இருக்கிறோம். புரியுதா? நம்மளுடைய தாய் தந்தையை நம்ம மதிக்கிறது இல்லை, நம்ம தாய்மொழியும் மதிக்கிறது இல்லை, நம்மளுடைய பண்டிகைகளை நம்ம கொண்டாடுறது இல்லை. மொத்தத்தில் நாம் தமிழன் அப்படிங்கிறத நம்ம இழந்துட்டு இருக்கோம். அது போக இந்துக்களாகிய நம்மளும் வந்து நீங்களும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பண்டிகைகளையும் தூக்கி தூர போட்டுட்டு இருக்கீங்க. இது வாழ்த்தப்பட வேண்டிய விஷயமா வருத்தப்பட வேண்டிய விஷயமாங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதை பதிவு பண்ணணும்னு தோணுச்சு, பதிவு பண்ணிட்டேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Rajabaron.